அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளிச் செய்த சத்த காண்டத்திலே ஏழாம் காண்டத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிலே போகமாமுனிவர் தன்னுடைய பிரதம சீடராக இருந்த புலிப்பாணி சித்தருக்கு ஒரு யோகிக்கு இருக்க வேண்டிய அடிப்படை விடயங்களை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கிறார். யோகி எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் அவருக்கு சமாதி வாய்க்கும் என்பது குறித்தான பல நுண்ணிய விளக்கங்களை எல்லாம் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து பாடல்களை பார்த்து விளக்கத்தை அறியலாம். செய்யவே இன்னும் ஒரு வழப்பஞ்சொல்வேன் செயலான புலிப்பாணி கணிதவானே. வையகத்தில் நெடுங்காலம் இருந்துமல்லோ வளமுடனே உபதேசம் அநேகம் கொண்டீர். வெய்யவே மகத்துவங்கள் கோடா கோடி மேன்மையுடன் தான் அடைந்தீர் புண்ணியத்தால். பையவே உந்தமக்கு ஞானப்பாலை பகருகிறேன் புலிப்பாணி பண்புள்ளானே. பண்பான புலிப்பாணி பாருள்ளானே பகருகிறேன் ஞானம் என்ற பாலையப்பா. நண்பான வேங்கைதனை விட்டு இறங்கி நலமுடனே திருப்பாலின் கடலின் மார்க்கம் விண்ணதனில் குளிகையிட்டு என் பின்னாக விட்டகுறை இருந்ததொரு புண்ணியத்தால் வண்ணமுடன் பின்தொடர்ந்து வருக என்று வணக்கமுடன் போகரவர் கூறுவாரே. பொதுவாக சித்தர்கள் தங்களுடைய சீடர்களை மிகுந்த கடினமான சோதனைகளை ஏற்படுத்தி கடினமான சோதனைகளிலே வென்றெடுத்தவரை மட்டுமே தன்னுடைய உண்மையான சீடராக ஆக்கிக் கொள்வது வழக்கம். இதே போன்ற ஒரு நிலையை புலிப்பாணி சித்தரிடத்திலே போகர் எடுத்திருக்கிறார் என்பதை அவருடைய வார்த்தைகள் இங்கே நமக்கு சொல்லுகின்றன. விட்டகுறை இருந்த புண்ணியத்தால் என் பின்னால் நீ வந்து கொண்டிருக்கிறாய் என்று புலிப்பாணி சித்தருக்கு போகர் சொல்லுகிறார். புலியின் மேலே ஆரோகணித்து சவாரி செய்து வரக்கூடியவராக, மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியவராக இருந்த புலிப்பாணி சித்தரை தன்னுடைய சீடனாக போகர் ஏற்றுக்கொண்டார் என்பது மிகப்பெரிய வைராக்கியமான மனம் கொண்ட புலிப்பாணி சித்தர் தன்னுடைய சீடராக இருப்பதற்கு தகுதியானவர் என்பதை போகர் கண்டுகொண்டதால் தான். போகரை அடைவதற்கு முன்பதாகவே புலிப்பாணி சித்தர் நெடுங்காலம் தவம் இயற்றி நல்லதொரு பக்குவத்தை பெற்றிருந்தார் என்று இங்கே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. முந்தைய காலங்களிலே செய்து வந்த தவத்தின் காரணமாக, புண்ணியத்தின் காரணமாக உனக்கு ஞானப்பால் என்றால் என்ன என்பதை பற்றி சொல்லி அந்த ஞானப்பாலை உனக்கு புகட்டுவதற்கு இப்போது எண்ணம் கொண்டிருக்கிறேன். என்னோடு பின்தொடர்ந்து ககனக்குளிகை என்று அழைக்கப்படக்கூடிய ஆகாய மார்க்கமாக பறப்பதற்கு பயன்படக்கூடிய குளிகையை பூண்டு என்னோடு உடன் பயணித்து வா. திருப்பாற்கடலின் பக்கத்திலே உன்னை அழைத்துச் சென்று உனக்கு நான் ஞானப்பாலை ஊட்டுகிறேன் என்று குறிப்பிடுகிறார்.
ஞானப்பால், திருப்பாற்கடல் என்கிற இந்த இரண்டு வார்த்தைகள் ஏதோ புராணங்களிலே சொல்லப்பட்டதைப் போன்ற ஒரு கடல் இருக்கிறது. அந்த கடலின் நடுவிலே அரவத்தை அணையாக கொண்டு அரங்கன் துயின்று கொண்டிருக்கிறான் என்பதாக சொல்லப்பட்ட கதைகளை இங்கே ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். விஷ்ணு என்று அழைக்கப்படுவது அவரவர் மனம்தான். திருப்பாற்கடல் என்று அழைக்கப்படுவது சிரத்தின் உள்பாகம். அந்த சிரத்தின் உள்பாகத்தில் இருக்கக்கூடிய ஜீவனிலே இருந்து பிரவகித்து இறங்கி வரக்கூடிய அமிர்தம் என்பது ஞானப்பால் என்றாகிறது. அந்த ஞானப்பாலை எவ்வாறு அருந்துவது என்று உனக்கு சொல்லித் தருகிறேன் என்றுதான் இங்கே புலிப்பாணி சித்தருக்கு போகர் சொல்லுகிறார். சரியாக சித்தர் பெருமக்களுடைய பாடல்களுக்கான பொருள் விளக்கத்தை அறிவை கொண்டு ஆராய்ந்து புரிந்து கொள்ள முயல வேண்டும். கூறுவார் வாய் திறந்து போகர் தாமும் குணமான புலிப்பாணி தன்னைத்தானும் நாரும் உடலும் தமக்கு உபதேசங்கள் நற்கதிகள் பெறுவதற்கு நயமதாக ஆறு புடை சூழ் நரகம் தன்னை நீங்கி அப்பனே திருப்பாலின் கடல் வா என்று பேருடைய சப்தமுடன் உச்சாடித்து பெருமையுடன் சீடனுக்கு போதிப்பாரே. போதிப்பார் லோகமது மார்க்கந்தன்னை பொங்கமுடன் சாத்திரத்தின் வழிபாடெல்லாம் சாதிப்பாய் உலகமெல்லாம் ஆடலாகும் தற்பரன் போல் இருப்பதற்கு நியாயமுண்டு. நீதியுடன் வையகத்து மகிமையெல்லாம் நிஷ்கலங்கமாக வல்லோ நடத்தலாகும். ஆதியந்தம் ஆனதொரு சாதி பேதம் அப்பனே நடத்துவதாம் உண்மை பாரே. இங்கே போகமாமுனிவர் யோக சாதனத்தை சரியாக பயின்று மேன்மை பெறுவதற்கான உபதேசங்களை சொல்லுகிறார். நீ சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பருவுடல் எந்த வகையிலும் உன்னுடைய ஞானத்திற்கு உதவியாக இருக்கப் போவதில்லை. உண்மையான உடல் என்று சொல்லப்பட்டது ஆன்மாவே. ஆன்மா இங்கே இந்த உடலை போர்த்தி கொண்டு வந்திருக்கிறது. ஆன்மா பல உடல்களை பெற்று இப்போது இந்த உடலை பெற்றிருக்கிறது. எனவே நீ கொண்டிருக்கக்கூடிய இந்த உடலை குறித்து பெரிதாக நீ எதையும் கற்பிதம் செய்து கொள்ளாதே. கீழ் ஆறாதாரங்கள் என்று அழைக்கப்பட்ட ஆறு ஆதாரங்களை கொண்டு ஜீவசக்தியாகிய வாயு இயங்குவதால் தான் இந்த உடல் வாழ்க்கை என்பது நடைபெறுகிறது. இது ஒரு நரகம் என்பதை புரிந்து கொள். இந்த நரகத்தை நீங்கி திருப்பாற்கடல் என்று அழைக்கப்படக்கூடிய சரசாகிய ஆகாயத்திலே இருக்கக்கூடிய ஞானக்கடலுக்குள்ளே உன்னை அழைத்துச் செல்கிறேன். யோகசாதன பயிற்சியிலே சந்திரகலை சூரியகலை ஒன்றாக இணைந்த போது சுழுமுனை மையத்திலே ஏற்படக்கூடிய சுவாசத்தின் சுழற்சி ஓசை என்பது ஒரு பெரிய பேற்றை தரக்கூடிய சப்தம் என்பதை புரிந்து கொள். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் புற வழிபாட்டிலே மனத்தை செலுத்தி அதிலே எதையோ கரை கண்டுவிடலாம் என்று கருதி இருக்கிறார்கள். அப்படி செய்யக்கூடிய வழிபாடுகள் மூலமாக சில தேவதைகளை வசியம் செய்து அந்த தேவதை வசியங்களை கொண்டு சில சித்துக்களை ஆடவும் கூடும். ஆனால் அந்த மாதிரியான காரியங்களை செய்பவர்கள் முத்தி மோட்சத்தை பெற முடியாது.
பல தேவதைகளை வசியம் செய்வதற்கான மந்திரங்கள், யந்திரங்கள் ஆகியவற்றையெல்லாம் நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன். அவற்றை கொண்டு இந்த உடல் கொண்டு நீ நிகழ்த்தக்கூடிய சித்தாட்டங்களை செய்ய முடியும். ஆனால் அதன் மூலமாக உன்னுடைய ஆன்மாவிற்கு மோட்சம் என்னவோ கிடைக்கப் போவதில்லை. இந்த வையகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களை பயப்படுத்துவதற்கோ அல்லது அவர்கள் உன்னை பார்த்து பெருமைப்பட வேண்டும் என்பதற்காகவோ சில சித்தாட்டங்களை செய்ய முடியும். ஆனால் அவையெல்லாம் உனக்கு களங்கத்தைத்தான் கொடுக்குமே அல்லாது நீ நிஷ்களங்கமான நிலையை அடைய முடியாது. நிஷ்களங்கம் ஆக வேண்டும் என்று விரும்பினால் ஜாதி மத இன வேதங்களை எல்லாம் கடந்து சரசாகிய ஆகாயத்திலே இருக்கக்கூடிய ஜீவனை மேன்மைப்படுத்தக்கூடிய வாசி முதலாகிய யோக பயிற்சிகளை நீ மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுரை சொல்கிறார் போகர் புலிப்பாணி சித்தருக்கு. பாரேதான் திக்கெட்டும் ஆளலாகும், பாராளும் மன்னவரை வெல்லலாகும். தீரேதான் திக்கு விஜயம் கொண்ட தீரன் தீர்க்கமுள்ள பற்குணனை வெல்லலாகும். சீரேதான் ஏழு கடலும் காணலாகும், சிறப்புடனே நீரின் மேல் நடக்கலாகும். கூரேதான் மிருகம் என்ற ஜாதி தன்னை குறிப்புடனே அழைப்பதற்கு வசியம் உண்டே. வசியமாம் பட்சிதனை பிடித்து வந்து வழக்கமுடன் பாஷைகளை சொல்லலாகும். நிசிதமுடன் அரவமதை ஆட்டலாகும். நிஷ்டூரமானதொரு கொடிய பேரை தசிதமுடன் நன்மை பார் செலுத்தலாகும். நலமான பரியோகம் செய்யலாகும். பசிவந்த பாலகனுக்கு பால் கொடுத்த பாருலகில் கதை போல முடியும் தானே. என் மகனே புலிப்பாணி, மந்திர தந்திர யந்திரங்களிலே இருக்கக்கூடிய நாட்டத்தை விட்டுவிடு. நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாசி முதலாகிய யோக பயிற்சிகளை நீ மேற்கொண்டு உன்னை நீ வென்று விட்டாய் என்றால் எட்டு திசைகளையும் உன்னால் கட்டி ஆள முடியும். இந்த உலகிலே வெல்ல முடியாதவர்கள் என்று அழைக்கப்பட்டு செருக்கோடு திரியக்கூடிய மன்னவர்களை எல்லாம் உன் காலிலே வந்து விழ வைக்க முடியும். எல்லா திசைகளிலும் உன்னுடைய பெயரும் புகழும் பரவி இருக்கும். இந்த உலகிலே வெல்ல முடியாதவர் என்று எவருமே இல்லை. அப்படி வெல்ல முடியாதவர் என்று எவராவது இருந்தால் அவரையும் வென்றுவிடக்கூடிய ஆற்றல் வாசியோகம் பயிலக்கூடியவருக்கு கிடைக்கும். ஏழு கடல்களையும் சர்வசாதாரணமாக உன்னால் காணலாக மாற்றிவிட முடியும். கடல் நீரை வட்டச் செய்துவிட முடியும். கடலின் மீது அல்லது வேறு ஏதாவது தண்ணீரின் மீது உன்னால் நடந்து செல்ல முடியும். மிருகங்கள், பட்சிகள், பறவைகளை எல்லாம் உன்னால் வசியம் செய்ய முடியும். பட்சிகளை பிடித்து வந்து அவற்றுக்கு பேச கற்றுக் கொடுத்து மனிதர்கள் பேசக்கூடிய அனைத்து விதமான பாஷைகளையும் பேச வைக்க முடியும். பாம்புகளை பிடித்து ஆட்டி அவற்றை உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நிற்க வைக்க முடியும். கொடூரமான குணம் கொண்டவர்களையும் கூட சாந்த குணம் கொண்டவர்களாக மாற்றியமைத்து அவர்களை யோக பாதைக்கு உன்னால் கொண்டு வர முடியும். சாதாரணமான மனிதனை சாகாத மனிதனாக மாற்றக்கூடிய ஆற்றலும் உனக்கு வந்து சேரும். பரியங்க யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய கலவையின் மூலமாக செய்யக்கூடிய யோகத்தை உன்னால் நிகழ்த்த முடியும்.
அது மட்டுமல்ல, பசித்திருக்கக்கூடிய சின்னஞ்சிறு குழந்தைக்கு பால் கொடுத்து அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றுவதைப் போல உன்னுடைய சிரத்திற்குள்ளே இறங்கி வரக்கூடிய அமிர்தம் என்கிற குண்டலிப்பாலை உண்டு இத்தனை வகையான ஆற்றல்களையும் உன்னால் பெற முடியும் என்று புலிப்பாணி சித்தருக்கு போகர் வாசியின் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுபவங்களை பற்றி விரிவாக எடுத்துச் சொல்லுகிறார். தானான உலகம் அதை ஆண்டும் என்ன, தாரணியில் கீர்த்தியது பெற்றும் என்ன, கோணான கோவேந்தர் தன்னைப் போலே கொற்றவனே கிரீடமதை கொண்டும் என்ன, தேனான மாளிகையும் கட்டி என்ன, திகழான சமுசாரம் கொண்டும் என்ன, பானான பாலகரை பெற்றும் என்ன, பாலகனே ஞானம் என்ற பால்தான் வேண்டே, பாலான ஞானம் என்ற பாலையப்பா பகர்கிறேன் பொலிப்பானே பளிங்குள்ளானே, மேலான பதந்தனையே நன்ன வேண்டும், மேதினியில் பவக்கடலை அகற்ற வேண்டும், நாளான பதந்தனக்கு மேலே அப்பா நற்பதமாம் சொற்பதத்தை நன்னல் வேண்டும், காலான சிதாபாச பொருளையப்பா கருதுவேன் உந்தமக்கு கருதுவேனே. என் மகனே புலிப்பாணி, இங்கே நான் உனக்கு சொல்லியபடியாக யோகசாதன பயிற்சியின் மூலமாக மிருகங்களை ஆட்டி வைக்க முடியும், பறவைகளை பேச வைக்க முடியும், தற்குறியை ஞானியாக்க முடியும், கடல் மீது நடக்க முடியும், கடல்களை எல்லாம் வற்றச் செய்ய முடியும், மன்னர்களை எல்லாம் உன் காலிலே விழ வைக்க முடியும். இப்படிப்பட்ட ஆற்றல்களை எல்லாம் இந்த வாசியோகத்தின் மூலமாக அடைய முடியும். ஆனால் ஒன்றை நீ சரியாக புரிந்து கொள் மகனே. மிகப்பெரிய கீர்த்தி பெற்ற மன்னர்களாக திக்கட்டும் புகழ் பரப்ப வாழ்ந்திருந்தவர்களும் கூட மாண்டுதான் போகப் போகிறார்கள். எனவே இப்படி உன்னுடைய சித்தாட்டங்களை வளர்த்து கொண்டு உலகிலே இருக்கக்கூடிய சகல உயிர்களையும் கட்டுப்படுத்தி ஆட்டி விடுவதால் மாத்திரம் நீ எதை சாதித்து விடப் போகிறாய்? அதை விடுத்து எல்லாவற்றையும் துறந்து மாடமாளிகை கூரகோபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய எண்ணங்களை எல்லாம் விட்டு, உலகில் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை விட்டு, பெண்களோடு கலந்திருந்து பாலகர்களை பெற்று குடும்ப வாழ்க்கை என்பதிலேயே உன்னை தொலைத்து விடாதபடியாக, குடும்ப வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட ஞானத்தை சார்ந்திருந்து பவக்கடல் என்று அழைக்கப்படக்கூடிய கர்மவினையின் காரணமாக ஏற்பட்ட பிறவி பெருங்கடலை நீ நீந்தி கடக்க வேண்டும். உன்னுடைய இந்த ஞான வெற்றியை அடைவதற்கு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட நான்கு பதங்களை தாண்டி நீ மேலே செல்ல வேண்டும். நற்பதம் என்பது சொற்பதத்தை தாண்டியது என்பதை புரிந்து கொள். வெறும் வாய் வார்த்தைகளால் மாத்திரம் ஞானத்தை ஒருவரால் விளக்கிவிட முடியாது என்பதை புரிந்து கொள். சிதாபாசம் என்று அழைக்கப்படக்கூடிய சரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனிடத்திலே உன்னுடைய பட்டுதலும் உன்னுடைய தேடுதலும் இருக்கட்டும். அற்ப உலக மாயையிலே உன்னை செலுத்தி கொண்டு விடாதே. அப்படி செலுத்தி கொண்டு விட்டால் நிச்சயமாக நீ தோற்றுத்தான் போவாய். எனவே நான் சொல்லுவதை கவனமாக கேள். உலகியல் சார்ந்த விடயங்களுக்குள்ளாக சென்று விடும்படியாக நீ செய்யக்கூடிய வாசியோக பயிற்சிகளிலே உனக்கு கிடைக்கக்கூடிய அற்புத ஆற்றல்கள் உன்னை தள்ளத்தான் செய்யும். வாசியிலே கிடைத்த வெற்றிகளை கொண்டு ஏதாவது ஒரு வகையிலே இந்த உலகியலிலே ஏதாவது ஆட்டங்களை ஆடிவிட வேண்டும், சித்தாட்டங்களை செய்துவிட வேண்டும் என்று கருதியிருந்தால் அதன் மூலமாக உனக்கு தோல்விதான் கிடைக்கும். எனவே சித்தாட்டங்களிலே மனத்தை செலுத்தாமல் யோக வெற்றியிலே மாத்திரம் உன்னுடைய கவனம் இருக்கட்டும் என்று போகர் புலிப்பாணிக்கு அறிவுரை சொல்கிறார்.
கருத என்றால் நாவில்லை பாவம் இல்லை கண்மணியே புலிப்பாணி கவிராஜேந்திரா, திருதமுள்ள திருப்பாலின் கடலின் பக்கம் செற்பரனே என்பாலா சீரியோனே, குருவினது காலாங்கி வாக்கு போலே குணமா உபதேசம் நீயும் பெற்று பரிதிமதி உள்ள நாள் அளவு மட்டும் பாலகனை உபதேசம் போற்றுவாயே. போற்றவே புலிப்பாணி புகழ் உள்ளானே பொங்கமுடன் திருப்பாலின் நடுமையத்தில் ஆற்றவே கிருஷ்ணாவதாரணப்பா அலைக்கடலில் பள்ளி கொண்ட அம்பலத்தில் நாள் திசையும் நாதாந்த சித்துத்தாமும் நடுக்கமுடன் ரிஷிகளெல்லாம் பார்த்திருக்க மேற்புறத்தில் போகரிஷி நாதர் தாமும் மெல்லனவே வடபாகம் சாதிப்பாரே. என் மகனே புலிப்பாணி, உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய புராண இதிகாசங்களை சொல்லியிருப்பதைப் போல திருப்பாற்கடல் என்று ஒன்று இருக்கிறது. அங்கே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கடவுளுக்கு விஷ்ணு என்று பெயர். அவரை சார்ந்து எண்ணற்ற தேவாதி தேவர்களெல்லாம் காத்திருக்கிறார்கள். அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வைகுண்டம் என்று பெயர். இப்படியாக புராண கதைகளை படித்து அதை கொண்டு நீ உன்னை தேடிக்கொண்டிருந்தால் நீ தோற்றுத்தான் போவாய். உண்மையிலேயே விஷ்ணு என்று அழைக்கப்பட்டது மனம்தான் என்பதை புரிந்து கொள் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, ஏராளமான ரிஷிகள் முனிவர்கள் பெரிய நிலையை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் பாடல்கள் வாயிலாக தங்கள் அனுபவங்களை பாடியும் வைத்திருக்கிறார்கள். அப்படி உண்மையாகவே எந்த சித்தராலும் பாடல்கள் மூலமாகவோ கவிகள் மூலமாகவோ உண்மையான ஞானத்தை எவருக்கும் சொல்லிக் கொடுத்து விட முடியாது. அவரவர் கடுமையாக உழைத்து கடுமையாக வாசி பயணத்தை செய்தால் மாத்திரமே இந்த நாதாந்த சித்துக்கள் என்று அழைக்கப்பட்டவற்றையெல்லாம் அடைய முடியும். இந்த உலகிலே இருக்கக்கூடிய எல்லா சித்தர்களும் ஞானத்தை சொல்லி இருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவற்றிலே பலவிதமான சூட்சுமங்களை ஒளித்து மறைத்து வைத்தும் பரிபாஷையாக சொல்லி சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பரிபாஷைகளை எல்லாம் கடந்து உண்மையான ஞானத்தை அடைவதற்கான மார்க்கத்திலே என்னை நம்பி நீ என்னோடு வந்தால் உன்னை நான் மெல்ல மெல்ல அந்த இடத்தை நோக்கி அழைத்துச் செல்லுகிறேன் என்று போகர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லுகிறார். இந்த இடத்திலே நாம் ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். யோகசாதன பயிற்சியிலே உத்தம சத்குருமார்களை சரணடைந்து அவர்கள் சொல்லியிருந்தபடியாக யோக பயிற்சியை செய்து அவர்கள் சொல்லிய வார்த்தைக்கு மீறாமல் நாம் நடந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி நடந்து கொண்டிருந்து உண்மையாக அந்த சித்தர்கள் விரும்பக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொண்டு விட்டோம் என்றால் அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி நாம் கடினமாக பயணப்பட்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. சித்தர் பெருமக்கள் கையிலாக கொடுத்து நம்மை அரவணைத்து உண்மையான மோட்சத்தை நோக்கி அழைத்துச் செல்வார்கள். இங்கே போகர் தன்னை நம்பினால் புலிப்பாணி சித்தருக்கு முழுமையான மோட்சத்திற்கான பாதையை காட்டிக் கொடுப்பதாக சொல்லுகிறார். இது புலிப்பாணி சித்தருக்கு சொல்லியது மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் சொல்லப்பட்டதே. உண்மையாக சித்தர் பெருமக்களை அண்டியிருந்து அவர்கள் சொல்லியபடியாக பயிற்சியை செய்து வர வேண்டும். சித்தர்கள் சொல்லிய கருத்துக்கள் உண்மையா பொய்யா என்கிற ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்க கூடாது. சரியாக ஒருவன் நேர்மையாக இருக்கக்கூடிய நிலையிலே அவனை சீடனாக ஏற்பதற்கு உத்தம சத்குருமார்கள் தேடி வருவார்கள் என்பதையே இப்பாடல் வாயிலாக போகமாமுனிவர் மறுபடியும் ஒருமுறை நம் அனைவருக்கும் உறுதிபடச் சொல்லியிருக்கிறார். பொறுமையாக சித்தர்கள் சொல்லிய வழிப்படி நடந்திருந்தால் முத்தி மோட்சம் நிச்சயம் கிடைக்கும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவிலே போகர் சொல்லக்கூடிய மேலதிக விளக்கங்களை கேட்க காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.